கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம யோசுவா எட்டு அதிகாரங்கள் நம்ம பார்த்துக்கிறோம். இன்றைக்கு ஒன்பதாவது அதிகாரம். ஒன்பதாவது நேற்று எட்டாவது அதிகாரம் ஏசப்பா என்ன யோசுவா என்ன செய்யறாருன்னா, ஆயி பட்டணத்தை வேவு பார்த்து அதை நம்ம முறியடிச்சதை நம்ம பார்த்தோம். ஆயி பட்டணத்துல எப்படி ஜெயிச்சாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து இன்றைய தினத்தில் நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ ஆயி பட்டணத்தெல்லாம் முறியடிச்சதை பார்த்தோன்னே யோர்தானுக்கு இப்புறத்தில் இருக்கிற மலைகளில் உள்ள பள்ளத்தாக்கு, லீபனோனுக்கு எதிரில் சமுத்திரம், இதுல இந்த கரையோரத்தில் இருக்கிற ஏத்தியர்கள், எமோரியர்கள், கானானியர்கள், பெரிசியர், ஏவியர், எபூசியர் இவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, ஒருமனப்பட்டு வந்து ஆஹ் ஒருமனப்பட்டு வந்து என்ன செஞ்சாங்க, நாங்கள் வந்து தூரத்துல இருந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி எடுத்து இவங்களோடு சேர்ந்ததை நம்ம பார்த்தோம். அதுல வந்து இவங்க என்ன செஞ்சாங்க, விறகு வெட்டுறவர்களுக்காகவும் தண்ணீர் எடுக்கிறத்தக்கதாகவும் நீங்க போய் சொன்னதுனால இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சரின்னு சொல்லி சம்மதிச்சு உங்களோட உடன்படிக்கை பண்ணதை நம்ம ஒன்பதாவது அதிகாரத்துல பார்த்தோம். இப்போ இன்னைக்கு தினத்துல நம்ம பத்தாவது அதிகாரம் பார்க்க போறோம். பத்தாவது அதிகாரம் என்னன்னா, இப்போ யோசுவா வந்து ஆயை பிடிச்சு சங்காரம் பண்ணிட்டு அந்த செய்தியை வந்து அந்த செய்தியை அடுத்தால வந்து எரிகோவுக்கும் ஆஹ் செய்தது, ஆயிக்கு செய்தது, அந்த ராஜாக்களுக்கு எப்படி செய்தாங்க இப்படிங்கிறது, கிபியோன் எல்லாம் சேர்ந்தது. அடுத்தால கிபியோன் குடிகள் வந்து ஆஹ் யோசுவாவோடு சேர்ந்து கொண்டு உடன்படிக்கை பண்ணினது, ஆஹ் இதெல்லாம் யாரு கேட்கிறான்னா எருசலேம் ராஜா ஆகிய அதோனி சேதேக்கு என்ன செய்தான், இதை கேள்விப்படுறான். யோசுவா ஆயோ பிடிச்சிட்டாரு, எரிகோ பிடிச்சிட்டாரு, ஆஹ் அந்த ராஜாக்கள் செய்தி எல்லாம் கேள்விப்பட்டு கிபியோன் குடிகளே உங்களோட சமாதானம் ஆயிட்டாங்கன்னு சொல்லி கோபத்துல என்ன செய்றான்னா, இந்த எருசலேம் ராஜா அரசனைக்கு என்ன செய்றான்னா, இப்போ அந்த கிபியோன் ராஜாளி பட்டாளத்தை பட்டாளி மக்கள் வந்து எப்படின்னா ஆயி பட்டணத்தை விட ஆஹ் கூடுதலா உள்ளவங்க இவங்கெல்லாம். இவங்க வந்து பெ-, பெரிய பட்டணம். ரெண்டாவது வந்து பலத்த ப-, பலசாலிகள்லாம் என்ன செய்றாங்க, கிபியோன்ல இருக்கிறாங்க. அப்படிப்பட்டதுனால இவங்க என்ன செய்றாங்க, ஆஹ் இப்போ எருசலேம் குடிகள் ஆஹ் இவங்கள்ட்ட போய் யுத்தத்துக்கு போறதுக்கெல்லாம் பயந்தாங்க. ஏன்னா இப்போ அவங்களோட ச-, எல்லாம் இவங்க உடன்படிக்கை பண்ணிருக்கிறாங்க, அதனால நம்ம எப்படி இவங்களோட சேர்ந்திருக்க முடியும் அப்படிங்கிறதுனால இவங்களோட நம்ம ஜெயிக்க முடியாது, பட்டணம் பெரிய பட்டணம் ஆயோட ஆஹ் இவங்க பட்டணம் பெரிய பட்டணமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஆஹ் நேரா என்ன செஞ்சாங்க, ஆஹ் த-, த-, பலசாலியா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்றாங்க, நாலு ராஜாக்களை துணைக்கு கூப்பிடுறாரு. இப்ப எருசலேம் ராஜா ஆஹ் வந்து யாரு, அதோனி சேதேக்கு. இந்த அதோனி சேதேக்கு என்ன சொன்னா, ஆஹ் எப்ரோன் ராஜா ஓகாம், யர்மூத் ராஜாவாகிய பீராம், லாகீஸ் ராஜாவாகிய எப்பியா, ஆஹ் எக்லோன் ராஜாவாகிய தேபூர், இவங்களுக்கெல்லாம் என்ன செய்றான், ஆள் அனுப்பி ஆஹ் கிபியோன் குடிகள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா நேரே ஆஹ் யோசுவாவோட உடன்படிக்கை பண்ணிட்டாங்க. அதனால அவர்களோடு என்ன செய்யணும், நம்ம துணை செய்ய யுத்தம் செய்ய போகணும், அதற்காக நீங்க எனக்கு என்ன செய்யுங்க, நீங்க எங்களோடு சேர்ந்து வாருங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஆள் அனுப்பி விட்டு கேட்கறாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யணும், ஆஹ் அந்த கிபியோன் குடிகளோடு என்ன செய்யணும், யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்க போகணும் அப்படின்னு சொல்லி ஐந்து நாட்டு ராஜாக்கள் சேர்ந்து என்ன செய்றாங்க, ஆஹ் போறாங்க. அதான் எருசலேமின் ராஜா, எப்ரோன் ராஜா, யர்முத்து ராஜா, லாகீஸ் ராஜா, எக்லோன் ராஜா, இந்த ஐந்து ராஜாக்களும் சேர்ந்து கொண்டு என்ன செய்றாங்க, நிறைய கிபியோனுக்கு விரோதமா என்ன செய்றாங்க, போய் பாளையம் இறங்கி அவர்களோடு என்ன செய்றாங்க, யுத்தம் பண்றாங்க. அவங்களோட யுத்தம் பண்ணோடனே இப்ப இந்த கிபியோன் மனுஷர்கள் என்ன செய்றாங்க, யோசுவா எங்க இருக்கிறாரு? கில்கால்ல பாளையம் இறங்கி இருக்கிறாரு. அதனால என்ன செய்றாரு, நேர கிபியோன் மனுஷர்கள் அங்க ஒரு பக்கம் யுத்தம் நடக்கு, அஞ்சு ராஜாக்கள் உங்களோட சேர்ந்து யுத்தத்துக்கு வந்திருக்காங்க. அதனால கிபியோன் மனுஷர்கள் என்ன செய்றாங்க, ஆஹ் கில்கால் இருக்கிற பாளையத்துல இருக்கிற யோசுவா இடத்துக்கு என்ன செய்றாங்க, ஆள் அனுப்பி ஆஹ் உமது அடியாரா எங்களை கைவிடாதங்க, சீக்கிரமா எங்களுக்கு உதவி செய்ய வாருங்க, இப்படி ஐந்து நாட்டு ராஜாக்கள் வந்து எங்களோட என்ன செய்றாங்க, யுத்தம் பண்ண கூடி கொண்டாங்க, ஆஹ் அதனால நீங்க வந்து எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, அங்க போய் கேட்கறாங்க. கேட்ட உடனே இப்ப யோசுவா என்ன செய்றான், அவனோட கூட யுத்த மனுஷர்கள் எல்லாத்தையும் கூட்டி கொண்டு என்ன செய்றான்னா, ஆஹ் யுத்த மனுஷர்கள் பராக்கிரமசாலிகள் இவ்வளவு எல்லாம் கூட்டி கொண்டு என்ன செய்றான், ஆஹ் கில்கால்ல இருந்து நேரா என்ன செய்றான், கிபியாவுக்கு வராங்க. கிபியோன்ல இவங்களை பாளையம் இறங்கி சண்டை சண்டைக்கு நிக்கிறாங்களா, அதனால என்ன செய்றாங்க, நேரா அங்க வராங்க. அங்க வரும்போது ஆஹ் யோசுவா உடனே என்ன செய்றான்னா, இப்ப பாளை இப்ப வந்து யோசுவா யோசுவாவோட யுத்த வீரர்கள்லாம் நேரம் என்ன செய்றாங்க, கில்கால்ல இருந்து நேரா என்ன செய்றாங்க, ஆஹ் கிபியோனுக்கு போறாங்க. ஆஹ் இதுக்கு முன்பாக ஆஹ் போறாங்க. ஆனா கர்த்தர் இப்ப என்ன செய்றாருன்னா, யோசுவாவை நோக்கி யோசுவாவோட கர்த்தர் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, நீ வந்து என்ன செய்ய வேண்டாம், அந்த எருசலேம் குடிகளுக்கு என்ன செய்ய வேண்டாம், நீ பயப்பட வேண்டாம். அந்த எருசலேம் குடிகளை ஒண்ணு என்ன அஞ்சு ராஜாக்கள் வந்திருக்காங்க, ஒரு குடிகள் இல்ல, எருசலேம் ராஜா மட்டும் இல்ல, எருசலேம், எப்ரோன், யர்மூத், லாகீஸ், எக்ரோன் அப்படின்னு சொல்லி ஐந்து எமோரியர்கள், இவங்க ஐந்து ராஜாக்கள்லாம் யுத்தம் பண்ண வந்திருக்கிறாங்க யுத்த வீரர்களோட. அதனால இவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, நேரம் கர்த்தர் சொல்றாரு, நீ அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டாம், பயப்பட வேண்டாம், அவர்களை நான் என்ன செஞ்சுட்டேன், உன் கையில நான் ஒப்பு கொடுத்துட்டேன், அதனால நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. இது சொன்ன உடனே இப்ப யோசுவா என்ன செய்றான்னா, கில்கால இருந்து ராம் முழுவதும் என்ன செய்றான், நடந்தே போறான். என்ன யுத்த வீரர்களை கூட்டிக் கொண்டு ராம் முழுதும் யோசுவா என்ன செய்றான், நடந்து ஆஹ் திடீரென்று என்ன செய்றான், கிபியாவுக்கு வந்துட்டா. இப்போ கிபியாவுக்கு வந்த உடனே இப்போ கர்த்தர் என்ன செய்றாரு, ஆஹ் கிபியாவுக்கு வந்தோடனே கர்த்தர் இஸ்ரேல் ஜனங்களை என்ன செய்யக்கு முன்பாக ஆஹ் என்ன செஞ்சுட்டாருன்னா, இப்ப இவங்களை என்ன செஞ்சுட்டாரு, ஆஹ் இந்த அஞ்சு ராஜாக்களை முறிந்தோடி போக பண்ணிட்டாரு. உம் அதை முறிந்தோடி போகும்போது இவங்க என்ன செய்றாங்க, இவங்களை யுத்தம் பண்ணி ஜெயிச்சதை விட ஆஹ் கர்த் இவங்க என்ன செய்றாங்க, பயந்து ஓடுற சமயத்துல கர்த்தர் வானத்துல இருந்து என்ன செஞ்சுட்டாரு, பெரிய கற்களை என்ன செஞ்சாரு, இவர்கள் மேல் விழ பண்ணார். இவங்க ஆஹ் யுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் என்ன செய்றாங்க, நிறைய பேர் என்ன செய்றாங்க, ஓடி போறாங்க. அப்படி ஓட போகும்போது என்ன செய்றாங்க, கர்த்தர் பெரிய கற்களை என்ன செய்றாரு, அவங்க மேல வானத்திலிருந்து விழ பண்றாரு. அதுல நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அப்போ இஸ்ரவேல் புத்திரர் பட்டயத்தால் கொன்றவர்களை பார்க்கிலும் கல்மழையால் செத்தவர்கள் என்ன செய்றாங்க, அதிகமானவர்கள். கல்மழையால் செத்து போனவங்க என்ன செய்றாங்க, அதிகமானவர் இருக்கிறாங்க. இப்ப கர்த்தர் என்ன செய்றாங்க, இப்ப எமோரியரை இஸ்ரேல் புத்திரருக்கு முன்பாக என்ன செஞ்சுட்டாரு, ஒப்பு கொடுத்த நாளில யோசுவா கர்த்தர் நோக்கி பேசுறேன்னு பேசுறாருன்னா, ஆஹ் இப்போ அவங்கள முறியடிக்கிறாங்க. இப்ப இந்த சமயத்துல இவர் கர்த்தரோடு ஆஹ் பேசுறாரு. இப்ப நம்ம வந்து என்ன செய்யறோம்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனா இப்ப யோசுவா என்ன செய்றாரு, கர்த்தர் நோக்கி கேட்கிறாரு. கர்த்தர் கர்த்தரோடு கர்த்தரை நோக்கி சொல்ற, கர்த்தர்ட்ட பேசினவர் சொல்றாரு. ஆஹ் கர்த்தர்ட்ட பேசி முடிச்ச பிறகு இஸ்ரவேலின் ஆஹ் கண்களுக்கு முன்பாக, இஸ்ரவேல் ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக சூரியனை பார்த்து சொல்றாரு, சூரியனை பார்த்து நீ கிபியோன் மேலையும் ஆஹ் சந்திரனை பார்த்து நீ ஆயலோன் மேல நினைச்சீங்க நீங்க தரித்து நில்லுங்க அப்படிங்கிறார். ஏன்னா இப்ப ராத்திரி முழுதான் நடந்து வந்து யுத்தத்துக்கு வந்திருக்கிறாரு.
அதனால ஆஹ் சூரியனை நினைச்சிற கிபியோன் மேலும் சந்திரனை ஆயலோன் மேலும் நீங்க நினைச்சீங்க தடுத்து நில்லுங்கிறார். ஏன் இருக்கு அப்படின்னா ஆஹ் கர்த்தர் தங்களுடைய சத்துருக்களுக்கு நீதியை சரி கட்டுற வரைக்கும் ஆஹ் நீங்க எங்க நினைச்சிருங்க நில்லுங்க அப்படிங்கிறார். அப்ப கர்த்தர் யோசுவா சொன்னபடி, யோசுவா கட்டளையிட்டபடி ஆஹ் அந்த சூரியனும் சந்திரனும் என்ன செஞ்சுட்டு அப்படியே அந்த ஸ்தானத்துல நின்னுட்டு ஆஹ் எப்படின்னா ஆஹ் சூரியன் வந்து அஸ்தமிக்க தீவிரிக்க தீவிரிக்காதபடிக்கு ஏறக்குறைய ஒரு பகல் முழுதும் நினைச்சுதான் நடு வானத்தில் நின்னுச்சான். சூரியன் ஒரு பகல் மட்டும் நினைச்சது நடு வானத்தில் நினைச்சுதான் ஆஹ் நின்னுச்சான். ஆஹ் இப்படி ஒரு கர்த்தர் வந்து ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அருணாலயத்தினால இது முந்தையும் இல்லை பின்னும் இல்லையா. இப்படி என்ன செஞ்சிட்டாரு கர்த்தர் யோசுவாவின் சொல்ல கேட்டு சூரியனை சந்திரனை அந்தந்த ஸ்தானத்துல என்ன செஞ்சாரு, ஒரு பகல் முழுதும் என்ன செஞ்சுட்டாரு, அப்படியே நிக்க வச்சுட்டாரு. நிக்க வச்சுட்டாரு. இவங்க என்ன செஞ்சாங்க, ஏன்னா பகல் ஃபுல்லா தான் யுத்தம் நடக்கு. ஆஹ் அப்போ அது வந்து அடுத்த ராத்திரி வந்துச்சுன்னா அப்ப யுத்தத்துல என்ன கலைஞ்சு போயிடும். பகல்ல தான் யுத்தம் பண்ண வசதியா இருக்கும். அதனாலதான் சூரியன் சந்திரனை நீங்க அப்படியே அந்தந்த ஸ்தானத்துல நில்லுங்கன்னு சொன்ன உடனே அப்படியே என்ன செஞ்சுட்டாரு, அது கட்டளையிட்டபடி எல்லாரும் அப்படியே நின்றுட்டு உடனே இவங்க என்ன செய்றாங்க, இவங்களுக்கு யுத்தம் பண்ண வசதியா போச்சு. அது சந்திரா யுத்தம் பண்ண முடியாது, அதனால பகல்னா ஒரே நாள் என்ன செஞ்சுட்டாங்க, யுத்தம் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. ஆனா சூரியன் சந்திரன் ஒரு பகல் முழுதும் யுத்தம் பண்ணி முடிக்கிற அவங்க சத்துருக்களை அழிக்கிற வரைக்கும் சூரியன் என்ன செஞ்சுட்டு சூரியன் சந்திரன் அப்படியே அந்தந்த ஸ்தானத்துல என்ன செய்யுது ஒரு பகல் முழுதும் நின்றுருக்கு. உம் இப்போ இவங்க எடுத்துட்டாங்க, இஸ்ரேல் ஜெயித்த யுத்தம் பண்ணி என்ன செஞ்சுட்டாங்க, முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு ஆஹ் யோசுவா என்ன செஞ்சுட்டாருன்னா நேரா தன்னுடைய ஆஹ் பாளையமாகிய கில்காலுக்கு என்ன செஞ்சுட்டாரு, வந்துட்டாரு. இப்ப அந்த ஐந்து ராஜாக்கள் இவங்க மக்கள் எல்லாம் ஆஹ் முறியடிக்கிறத பார்த்தோன்னே அஞ்சு ராஜாக்கள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா நம்மளே கொன்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயந்து போய் என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஒரு கெபியில போய் என்ன செஞ்சுட்டாங்க, ஒளிஞ்சுக்கிட்டாங்க. கெபியில ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆஹ் ஆனா யோசுவா வந்து என்ன செய்யறான்னா ஆஹ் கில்காலுக்கு போனதுனால இப்ப அவங்க அஞ்சு ராஜாக்களும் ஒளிஞ்சிருக்கிறாங்க. இந்த செய்தியை வந்து ஜனங்கள் கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டு இந்த யுத்த புருஷர்கள் இருந்து இஸ்ரேல் யுத்த புருஷர்கள் இருந்து என்ன செய்றாங்க, நேர ஆஹ் யோசுவா இடத்துல இருந்து சொல்றாங்க. யோசுவாட்ட சொன்னோடனே யோசுவா என்ன செய்யறாங்கன்னா பெரிய கற்குவில கெபியின் வாயில புரட்டி வைங்க அப்படிங்கிறார். புரட்டி வச்சு அதை காவல் காக்க ஆள் வைங்கிறார். ஏன்னா அஞ்சு ராஜாக்கள் ஜனங்கள்லாம் யுத்தம் பண்ணி முறியடிச்சதுனால இப்ப ராஜாக்கள் ஐந்து ராஜாக்கள் என்ன செஞ்சுட்டாங்க, ஆஹ் கிபியோனுக்கு விரோதமா யுத்தம் பண்ண வந்தவங்க இப்ப பயந்து போய் என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஒரு கெபியில போய் ஒளிஞ்சிருக்காங்க. இந்த ஒளிஞ்ச செய்தியை வந்து யோசுவா கே மக்கள் கேள்விப்பட்டு யோசுவாட்ட போய் சொல்றாங்க. அதான் யோசுவா சொல்றாரு, அவங்க வெளியில போயிடாத படிக்க என்ன செய்ய, ஒரு பெரிய கல் என்ன செய்யுங்க, அந்த கெபியின் வாசல்ல வைங்க, அதை புரட்டி வைங்க, வச்சு அதுக்கு காவல் காக்குறதுக்கு ஆஹ் மனுஷர்களை வைங்க, ஆஹ் நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி யோசுவா சொல்றாரு. ஆனா நீங்க என்ன செய்யணும், நீங்களும் நில்லாதபடி உங்களுக்கு சத்துருக்களை துரத்துங்க. காவல் காக்க ஆள் வச்சு கல்லை தூக்கி வச்சுட்டு ஆஹ் காவல் காக்க ஆளை வச்சுட்டு நீங்க என்ன செய்யுங்க, நேர போய் சத்துக்களோடு என்ன செய்யுங்க, அவர்களை துரத்தி அவர்களோட யுத்தம் பண்ணுங்க, பண்ணி அவர்களை வெட்டி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படியே இவங்க என்ன செய்றாங்க, அவர்களை தங்கள் பட்டணங்களில் என்ன செய்யுங்க, பிரவேசிக்க விடாதுங்க, வர்ற வழியில இருக்கிற வழியில என்ன செய்யுங்க, அவங்களை வெட்டி என்ன செஞ்சுருங்க, கொன்னு போட்டுருங்க, கர்த்தர் உங்க கையில அவர்களை என்ன செஞ்சுட்டாரு, ஒப்பு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஆஹ் யோசுவா என்ன செய்றாரு, யுத்த புருஷர்கிட்ட சொல்றாரு. சொன்னபடி இப்ப யோசுவா இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்றாங்க, அவர்களை மகா பெரிய சங்காரமா என்ன செய்றாங்க, அவர்களை அழியும் அழிவு என்ன செஞ்சாங்க, அவர்களை சங்கரித்து கொண்டு இருக்கிறாங்க. அவர்களில் மீதியானவர்கள் அரணான பட்டத்துக்கு என்ன செஞ்சாங்க, ஓடி போயிட்டாங்க. மீதியா இருக்கிறவங்க அரணான பட்டத்துக்குள் புகுந்துட்டாங்க. மற்ற எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, வெட்டி கொன்னு போட்டாச்சு. ராஜாக்கள் கபில ஒளிச்சு கிடக்காங்க. இப்ப ஜனங்கள் எல்லாரும் ஆஹ் சுகமா என்ன செய்றாங்க, பக்கத்தால இருந்து பாளையத்துல ஆஹ் யோசுவா இடத்துக்கு திரும்பி வந்துட்டாங்க. யுத்த புருஷர்கள் எல்லாரும் யுத்தம் பண்ணி முடிச்சுட்டு இப்ப எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, கில்கால்ல இருக்கிற யோசுவாட்ட என்ன செஞ்சுட்டாங்க, இவங்கெல்லாம் வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஆஹ் இஸ்ரவேல் புத்திரர் கூட நம்ம ஆஹ் ஒருத்தர் கூட என்ன செய்யல, தன்னுடைய நாவை என்ன செய்யல, அசைக்க முடியல. இப்போ ஒவ்வொரு நாடு ஒவ்வொரு தேசத்துல போய் ஆஹ் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. இப்ப அஞ்சு ராஜாக்கள் கூடி கொண்டு இவங்களே முறியடிக்கப்பட்டுட்டாங்கல்ல, அதனால இப்ப யாருமே என்ன செய்ய முடியாது, உங்களுக்கு முன்பாக நாக்கு வாய் எதுவுமே அசைக்க முடியாத அளவுல என்ன செஞ்சுட்டாங்க, ஆஹ் வெக்கப்பட்டு போயிட்டாங்க இப்போ. அதனாலதான் நாவை யாருமே ஆஹ் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக தன்னோட நாவை எரிச்சல் அசைக்க முடியல. அப்பொழுது யோசுவா என்ன செய்றான், இப்ப கெபியின் வாயை திறக்க திறக்க சொல்றாரு. திறந்து அந்த அஞ்சு ராஜாக்கள் நீங்க என்ன செய்யுங்க, கெபியில கெபிலிருந்து வெளியில நினைத்து கொண்டு வாருங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் யோசுவா சொல்றாரு. யோசுவா சொன்ன உடனே இப்ப என்ன செய்றாங்க, அந்த கெபியில் இருக்கிற ஐந்து ராஜாக்கள் என்ன செய்றாங்க, அப்படியே கிளியில கொண்டு வர்றாங்க. என்ன ராஜா, எருசலேம் ராஜா, எப்ரோன் ராஜா, யர்முத்தின் ராஜா, லாகீஸ் ராஜா, எக்லோன் ராஜா, இப்படி ஐந்து ராஜாக்கள் என்ன செய்றாங்க, ஆஹ் கெபின் வா கெபின்ல காவல் காத்திருந்தவங்க கபியை அதை இருந்து எடுத்து என்ன செய்றாங்க, யோசுவாட்ட கொண்டு வராங்க. அஞ்சு பேரையும் கொண்டு வந்தோடனே இப்ப யோசுவா என்ன செய்றாரு, அவர்களை யோசுவா இடத்துல கொண்டு வந்தோடனே ஆஹ் யோசுவா இஸ்ரவேல் மனுஷரெல்லாம் கூட்டி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் அவனோட கூட வந்த ஆஹ் யுத்த மனுஷர்கள் என்ன செய்யுங்க, யுத்த மனுஷர்கள் உங்கள் கால்களை நீங்க என்ன செய்ய, இந்த ராஜாக்களுடைய ஆஹ் க கழுத்து மேல என்ன செய்யுங்க, வைங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அவங்க என்ன செய்றாங்க, ஆஹ் கிட்ட வராங்க. ஆஹ் கிட்ட வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா, அப்படியே யோசுவா சொன்னபடியே தங்கள் கால்களை என்ன செய்றாங்க, அந்த ஐந்து ராஜாக்களுடைய தோள் மேல என்ன செய்றாங்க, ஆஹ் கால்களை வைக்கிறாங்க. அப்பொழுது யோசுவா அவர்களை நோக்கி சொல்றா, நீயும் ஆஹ் என்ன செய், நீங்கள் என்ன செய்யுங்க, பயப்படாதங்க, கலங்காதங்க, ஆஹ் பலத்து என்ன செய்யுங்க, திடசாயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யுத்தம் பண்ண உங்கள் சத்துருக்களுக்கெல்லாம் ஆஹ் கர்த்தர் இப்படியே இப்படியே செய்வார் அப்படின்னு சொல்றான். யாரெல்லாம் ஆஹ் யுத்தம் பண்ண வராங்களோ அவங்ககிட்ட வச்சு நீங்க பயப்படாம கலங்காதபடிக்கு ஆஹ் நீங்க என்ன செய்யுங்க, நீங்க பலத்து திறமைதான் இருங்க, நீங்கள் யுத்தம் பண்ண உங்கள் சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் இப்படியே ஆஹ் செய்வார் அப்படின்னு சொல்லி சரி. எப்படி செய்வாரு? இப்ப ராஜாக்கள் என்ன செய்றாங்க, கழுத்துல காலை வச்சு மிதிக்கிறாங்க, மிதிச்சு கொள்ள கொல்றாங்க. அதுதான் ஆஹ் இனிமேல் என்ன செய்ற எந்த ராஜாக்களும் என்ன செய்வாங்க, ஆஹ் இப்படி உங்களுக்கு முன்பாக என்ன செய்றாங்க, பயந்து போவாங்கன்னு சொல்றாங்க. இப்ப இந்த சமயத்துல ஐந்து ராஜாக்களையும் கொன்னு என்ன செய்றாங்க, ஐந்து மரத்துல என்ன செஞ்சுட்டாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுல என்ன செஞ்சுட்டாங்க, மரத்துல தொங்க போட்டுட்டாங்க. இப்படி ஐந்து ராஜாக்களையும் வெட்டி கொண்டு என்ன செய்றாங்க, மலையில தூக்கு போட்டு ஆஹ் ஐந்து மரங்களை தூக்கு போட்டு வச்சுறாங்க, விட்டாச்சு. இப்போ சூரியன் அஸ்தமிக்குது. சூரியன் நினைச்சது ஆஹ் சூரியன் அஸ்தமிக்கிற வேளையில யோசுவா அவர்கள் அவர்களை நினைச்சா சூரியன் அஸ்தமிக்கிற வேளைன்னா காலையில விடிகிற நேரங்கள்ல யோசுவா அந்த அஞ்சு ராஜாக்கள்ல மரங்களை தூக்கி போட்டிருக்குல்ல, அவங்களாம் என்ன செய்றாங்க, இறக்க சொல்றாங்க. இறக்க சொல்லி அவர்களை என்ன செய்றாங்க, அவர்களை ஒளித்து கொண்டிருந்த கெபியிலேயே என்ன செய்றாங்க, போட்டு அவர்கள் போட்டு இந்நாள் வரைக்கும் இருக்கிற அப்படின்னு செய்யுங்க, பெரிய கற்களை குவிச்சு வைங்கன்னு சொன்னாரு. அதன்படியாக எந்த கெபியில ஒளிஞ்சு கிடந்தாங்களோ அந்த ஐந்து ராஜாக்கள் என்ன செய்றாங்க, அந்த கெபிகளை கொண்டு போட்டு பெரிய கற்களை வச்சு என்ன செய்றாங்க, கெபியை வாயை அடைஞ்சு அடைச்சாச்சு. அதனால யோசுவா என்ன செய்றான், மக்கதாவிலிருந்து அதே பட்டை கருக்கினால் அழுத்தி அதன் ராஜாக்கள், அவனுடைய மனுஷர்கள், சகல மிருக ஜீவன்கள், ஆஹ் இப்படி எதுவுமே என்ன செய்யங்களா, ஒன்றுமே மீதியாக வைக்காதபடிக்கு என்ன செய்றாங்க, சங்காரம் பண்ணிட்டாங்க. சங்காரம் பண்ணி எரிகோன் ராஜாவுக்கு செய்ய செய்தது போல மக்கதான் ராஜாவுக்கு என்ன செய்றாங்க, செஞ்சுட்டாங்க. எப்படி எரிகோன் ராஜா கொன்னாங்களோ அதே போல மக்கதான் ராஜாவுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, கொன்னுட்டாங்க. இப்படியாக ஆஹ் இப்போ என்ன செய்றாங்க, அந்த ஐந்து ராஜாக்களையும் கொன்னது மாத்திரமில்ல, ஆஹ் யோசுவா மக்கதாவிலையும் போய் என்ன செஞ்சுட்டான், அந்த ராஜாவையும் சங்காரம் பண்ணி ஆஹ் அந்த ஜனங்களையும் என்ன செஞ்சுட்டான், ஆஹ் கொண்டு போட்டான். அதெல்லாம் முடிச்சுட்டு ஆஹ் அது நரஜீவன்கள் கூட எதுவுமே மீதி வைக்கல, எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, ஆஹ் எல்லாத்தையுமே சங்காரம் பண்ணி என்ன செஞ்சுட்டாங்க, அழிச்சிட்டாங்க. அடுத்தல மக்கதால இருந்து ஆஹ் யோசுவா இஸ்ரவேல் புத்திரர்கள் அனைவரோட என்ன செய்றாங்க அப்படின்னா, ஆஹ் மக்க யோசுவா மக்கதால இருந்து யோசுவா புத்திர அனைவரோட லிப்னாவுக்கு புறப்பட்டு லிப்னான் மீது என்ன செய்றாங்க, யுத்தம் பண்றாங்க. கர்த்தர் அன்றையும் அதையும் கர்த்தர் என்ன செஞ்சாரு, சகல ராஜாக்களையும் அதன் ராஜாவையும் இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுத்தார். அதையும் அதில் உள்ள சகல நரஜீவன்களையும் ஒருவரையும் அதில் மீதியாக வைக்காமல் பட்டயக்கருக்கினால் அழித்து எரிகோன் ராஜாவுக்கு செய்தது போல அந்த ராஜாவுக்கும் செய்ய உம் எப்படி அந்த அந்த ராஜாக்களுக்கு எரிகோன் ராஜாவுக்கு எப்படி செஞ்சாங்களோ அதே போல இவங்களுக்கும் செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க செய்றாங்க. அதுபடி இப்போ லிப்னாவில் லிப்னாவை என்ன செஞ்சிட்டாரு, முறியடிச்சாச்சு. அடுத்தபடியாக லிப்னாவிலேருந்து முறியடிச்சு அந்த மிருகஜீவன்கள் எல்லாத்தையும் கொண்டு போட்டுட்டு அடுத்தால யோசுவா எங்க போறாருன்னா இஸ்ரவேல் அனைவரோட கூட சேர்ந்து லாகீஸுக்கு போறாப்புல. அந்த லாகீஸுக்கு புறப்பட்டு போய் அங்க எதிராக என்ன செய்றாங்க, பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன செய்றாங்க, அங்க போய் யுத்தத்துக்கு பண்ண போறாங்க. கர்த்தர் அந்த லாகீஸ் மக்களையும் என்ன செஞ்சுட்டாரு, இஸ்ரவேல் ஜனங்கள் கையில ஒப்பு கொடுத்துட்டாரு. அதனால இரண்டாம் நாளில என்ன செய்றாங்க, அவங்களை பிடித்து லிப்னாக்கு செய்தது போல அதையும் என்ன செய்றாங்க, அதில் உள்ள எல்லா எல்லா நரஜீவன்களையும் என்ன செய்றாங்க, பட்டயத்தினால அழிச்சிட்டாங்க. கர்த்தர் ஆஹ் எல்லாத்தையும் என்ன அந்த கே கேசேன் ராஜாவாகிய ஓராம் லாகிஸ் துணை செய்யும்படி வந்தானா. அவனையும் என்ன செஞ்சுட்டாங்க, முறியடிச்சாச்சு. இப்போ லிப்னாக்கு போனாங்க, ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. எரிகோக்கு போனால் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. மக்கதாவிலேயே என்ன செஞ்சுட்டாங்க, முறியடிச்சிட்டு வந்துட்டாங்க. அடுத்தபடியாக லாகிஸுக்கு போகிறாங்க. லாகிஸ்லேயும் என்ன செய்றாங்க, போய் யுத்தம் பண்ணி அவர்களும் என்ன செய்றாங்க, இஸ்ரேல் ராஜாக்கள் கையில் என்ன செஞ்சுட்டாரு, ஒப்பு கொடுத்துட்டாரு. கர்த்தர் லாகிஸ் இஸ்ரேல் ஜனங்கள் கையில் ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்போ அது இரண்டாம் நல்லே பிடித்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா லெப்னாக்கு செய்தது போல் அதையும் அதில் உள்ள எல்லா நரஜீவன்களும் என்ன செய்றாங்க, பட்டயத்தினால் என்ன செய்றாங்க, அழிச்சிட்டாங்க. அப்படியே அடுத்தபடியாக கேசின் ராஜாவாகிய ஓராம் லாகிஸுக்கு என்ன செய்யறான், துணை செய்யறதுக்கு வாரான். லாகிஸு இங்கே யுத்தத்துக்கு போகிறத கேள்விப்பட்டோன்னு என்ன செய்றாங்கன்னா அந்த லா லாகிஸ் என்ன செய்றாங்க, கேசரி ராஜாவாகிய ஒரு லாகேஸுக்கும் என்ன செய்யும், துணை செய்யும்படி கேதேசி ராஜாவை என்ன செய்றாங்க, அழைக்கிறாங்க. ஆனால் அவர்களையும் என்ன செய்யல, ஒன்று மீதி வைக்காதபடி அவர்களையும் யுத்தம் பண்ணி அவர்களையும் என்ன செஞ்சுட்டாங்க, வெட்டி கொண்டு போட்டாங்க. யாருமே மீதி இல்லை. துணை செய்ய வந்த ராஜா கேதேஸ் ராஜாவும் அது கொட்டு போட்டாங்க. லாகிஸ் போயிருக்காங்க. லாகிஸ் வராமல் இருந்தால் இவங்க ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இங்கே யுத்தத்துக்கு வந்ததுனால இப்போ அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, முறியடிச்சு போட்டாச்சு. அவங்களையும் பட்டைக்கரைக்குனால என்ன செஞ்சாங்க, வெட்டி போட்டாச்சு. யாருமே மீதி இல்லையா. அடுத்தபடியாக லாகிஸ்லேருந்து யோசுவாவும் இஸ்ரேல் மனுஷரும் என்ன செய்றாங்க, எக்லோனுக்கு என்ன செய்றாங்க, புறப்பட்டு வராங்க. எக்லோனுக்கு புறக்க புறப்பட்டு வந்து அங்கே பாளையம் முறிங்க என்ன செய்றாங்க, அவர்களை என்ன செய்றாங்க, யுத்தம் பண்ணி அவர்களை ப அவங்கள பாளையம் முறிங்க என்ன செய்றாங்க, அவர்களையும் சங்காரம் பண்ணி பிடிச்சாச்சு. அடுத்தபடியாக லாகிஸ்லேருந்து புறப்பட்டு என்ன செய்கிறாங்கன்னா நிறைய எப்ரோனுக்கு போகிறாங்க. இப்போ எப்ரோன் எக்லோனிலிருந்து யோசுவாவும் இஸ்ரேல் அனைவரோடு கூட என்ன செய்றாங்க, எப்ரோனுக்கு போகிறாங்க. லாகிஸுக்கு எப்படி செஞ்சாங்க, மிருகஜீவன்கள் எல்லாத்தையும் கொண்டாங்க வச்சாங்கன்னு அந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே எக்லோனில் யோசுவா எக்லோனிலிருந்து யோசுவா இஸ்ரேல் அனைத்தோட எப்ரோனுக்கு முன்பாக அதன் மேல் என்ன செய்கிறான், யுத்தம் பண்ணுறான். அதையும் பிடித்து எக்லோனுக்கு எப்படி செஞ்சாங்களோ அதே போல் அதையும் பிடிச்சி அதையும் என்ன செஞ்சாங்க, உள்ள பட்டணத்தையும் மக்கள் எல்லாத்தையும் வெட்டி கொண்டு போட்டு என்ன செஞ்சுட்டாங்க, நரஜீவன்கள் ஒன்று கூட மீதியாக வைக்கல வைக்க அப்படி எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, பட்டயத்தினால அழிச்சு போட்டாங்க. அதையும் அதில் சகல மிருக ஜீவன்களையும் என்ன செஞ்சுட்டாங்க, சங்காரம் பண்ணிட்டாங்க. இப்போ யோசுவா என்ன செய்றாங்கன்னா இஸ்ரேல் அனைவரோடு கூட தேபீருக்கு என்ன செய்றாங்க, புறப்பட்டு போகிறான். தேபீருக்கு புறப்பட்டு போய் அதன் மேல் என்ன செய்யற, யுத்தம் பண்ணுறான். அதையும் அதே அது ராஜாக்களையும் அதை சேர்ந்த எல்லா பட்டய எல்லா மக்களையும் என்ன செய்றாங்க, பட்டணங்களையும் பட்டயத்தினால் அழித்து அந்த நரஜீவன்களையும் என்ன செய்றாங்க, உருவாக மீதியாக வைக்காதபடி எங்கெல்லாமே என்ன எல்லாத்தையுமே என்ன செய்றாங்க, சங்காரம் பண்ணி போட்டாங்க. இப்போ எப்படின்னா எப்ரோனுக்கும் லிப்னாவுக்கும் அவர்களின் சாவுக்கும் செய்தது போல தேபீருக்கும் குடிகளுக்கும் என்ன செய்றாங்க, செய்கிறாங்களாம். இப்படி யோசுவா என்ன செய்றாங்கன்னா மலை தேசத்தில் உள்ள யோசுவா மலை தேசம் அனைத்தையும் தென் தேசத்து ஆஹ் சமபூமியும் நீர்ப்பாசன இடங்களையும் அவர்கள் எல்லா ராஜாக்களையும் எல்லா பட்டணங்களையும் பார்த்து அங்கேயும் என்ன செய்றாங்க, சுற்றி போகிறாங்க. அங்கேயும் யாரும் என்ன செய்யல, மீதியாக ஒரு இடம் மீதியாக வைக்கல, எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, கொண்டு போட்டாங்க. அங்கேயும் சுவாசம் யாவும் ஆஹ் கர்த்தருடைய சுவாசம் உள்ள யாவையும் எல்லாவற்றையும் என்ன செய்றாங்க, சங்கரிக்கும் பண்ணி என்ன செய்றாங்க, சுட்டெரித்துட்டாங்க. அடுத்தபடியாக இஸ்ரேல் ராஜா அடுத்தால என்ன பண்ணாருன்னா, கர்த்தர் கட்டளையிட்டபடியே சுவாசம் யாரையும் ஆஹ் யுத்தம் பண்றதுக்கு போறாப்புல யுத்தம் பண்ணிட்டு என்ன செய்றாங்க வராங்க. அதுலயும் ஆஹ் காதேஸ் பர்னேயா துவக்கி காசா மட்டும் இருக்கிறதையும் என்ன செய்றாங்க, ஆஹ் கிபியோன் மட்டும் இருக்கிற கோசேன் தேசம் அனைத்தையும் என்ன செய்றாங்க, அழிச்சாச்சு. இப்போ அந்த ராஜாக்கள் எல்லாரையும் அந்த தேசத்தையும் யோசுவா என்ன செய்றான், ஒருமித்து என்ன செஞ்சுட்டான், பிடிச்சிட்டான். ஒருமித்து பிடிச்சு இஸ்ரேல் தேவனாகிய கர்த்தர் ஆஹ் இஸ்ரவேலுக்கு அவன் ராஜாக்கள் எல்லாரையும் ஆஹ் அவர்கள் தேசத்தையும் யோசுவா ஒருமிக்க பிடித்தான். இஸ் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலுக்காக என்ன செஞ்சுட்டார், யுத்தம் பண்ணிட்டார். பின்பு யோசுவா இஸ்ரவேல் அனைத்தோடும் கூட என்ன செய்றாரு, கில்காலிருந்து கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு என்ன செய்றாங்க, புறப்பட்டு வந்து அங்கே என்ன செய்றாங்க, தங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுல இருந்து என்ன பார்க்குறோம், எத்தனை ராஜாக்கள் வந்தாலும் ஆஹ் அந்த ராஜாக்கள் கூட எப்படி ஆஹ் ஆஹ் அப்படி ராஜாக்கள் கூட என்ன செஞ்சாங்க, யுத்தத்துக்கு வந்தாலும் அவங்க எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க, கொலை செஞ்சு போட்டாங்க. காரணம் ஏசப்பா என்ன செஞ்சாரு, அவங்களோட கூட இருந்ததுனால இப்படி பட்டணத்துல தீ கொளுத்தவும் ஜனங்கள் எல்லாம் சுட்டரிக்கவும் என்ன செய்றாங்க, ஆஹ் கர்த்தர் கிருபை செஞ்சார். இல்லைன்னா அவங்க என்ன செய்றாங்க, அவிசுவாசப்படுவாங்க, இல்லைன்னா பயப்படுவாங்க, ஒன்றும் செய்யாம இருப்பாங்க. ஆனா இவங்க அப்படி இல்லை. அப்படி இல்லாததுனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவங்கள வீட்டோட என்ன செஞ்சுட்டாங்க, உம் அந்த ராஜாக்கள் யோசுவா என்ன செய்றாரு, ஒருமிக்க பிடிச்சதுனால இஸ்ரேல்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, ஆஹ் அப்படியே கர்த்தர் இஸ்ரேலுக்காக யுத்தம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஆஹ் யோசுவா இஸ்ரேலத்தில் கூட இப்ப இருக்கிறான். ஆஹ் ச- சந்தோஷப்பட்டு என்ன செய்றாங்க, இப்ப எல்லாத்துக்கும் முறியடிச்சு போட்டாச்சுல, அதனால அஞ்சு ராஜ்யத்துக்கு முறியடிச்சு போட்டு இஸ்ரேலோட அனைத்து எல்லா ஜனங்களையும் கூட்டி கொண்டு யோசுவா என்ன செய்றாரு, கில்காலில் போய் என்ன செய்றார், பாளையம் இறங்கி ஆஹ் கில்காலில் இருக்கிற பாளையத்துக்கு என்ன செய்றார், திரும்பி போறான். இவ்விதமாக ஆஹ் கர்த்தர் என்ன செய்றார், யோசுவா மூலமாக அநேக ஆஹ் சத்துருக்களை என்ன செஞ்சார், முன்பாக வெட்டி வீழ்த்தற்கு ஆஹ் கர்த்தர் கிருபை செஞ்சார். அப்படி செய்தபடியால் நாம் நன்றி செலுத்துகிறோம். நாமும் என்ன செய்யணும், வேதத்தில் சொன்னபடி நம்மளும் என்ன செய்யணும், கரெக்டாக இருக்கணும். ஆஹ் அப்பதான் கர்த்தர் நம்மளை என்ன செய்ய முடியும், ஆசீர்வதிக்க முடியும். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.